அனைவருக்கும் வணக்கம். 24.1.2026 முதல் 31.1.2026 வரை வார பலன் 12 ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கும்பராசினியர்களே, இந்த வாரம் நல்ல வாரமாக உங்களுக்கு அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். நீங்கள் நினைத்த காரியம் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சாதகமான பலன் உண்டாகும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வேலையில் பிரச்சனை இருந்தால் பிரச்சனை தீர்ந்து சுமூகமான நல்லுறவு உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். மேலும் பேச்சில் கவனம் தேவை. பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. எனவே பேசும்போது கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பேசுங்கள். இந்த வாரம் முழுவதும் பண வரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உங்களுக்கு திடீர் யோகம் உண்டாக வாய்ப்புள்ளது. மேலும் அரசு மூலம் ஆதாயம் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. வேலையில் மதிப்பு மரியாதை கூடும். மேலும் வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீண்ட நாட்கள் தடைப்பட்ட காரியங்கள் நடக்க உள்ளது. குடும்பத்தில் வீடு கட்டுவது, திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்கும். இந்த வாரம் பண வரம் உள்ளது. சுபசலம் உள்ளது. இந்த வாரம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.